வணக்கம். இன்னைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோவில் அமைந்திருக்கிற இடம் வேளச்சேரி மெயின் ரோடு, மேடவாக்கம், விஜயநகரம் அப்படின்ற ஒரு இடத்துல இப்போ நம்ம பார்க்கறது பாருங்க, எவ்வளோ சூப்பரான ஆஹ், இது செஞ்சுட்டு இருக்காங்க. ஆஹ், உண்மையிலேயே இப்போ அன்னதானம் வந்து ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அனோர் நம்ம கோயில்ல வந்து இங்க அன்னதானங்கள் இங்க செஞ்சுட்டு வராங்க. இப்போ வந்து ஆஹ், இரவா பகலான்னு தெரியாத அளவுக்கு அன்னதானம் அவ்வளோ சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இது எல்லாத்துக்குமே இந்த மக்கள் எல்லாருக்குமே நம்ம நன்றி சொல்றோம். நாகாத்தம்மன் அம்மாவுக்கு நன்றி சொல்றோம். ஏன்னா இந்த விழா இவ்வளோ சிறப்பா இருக்குதுன்னா ஆஹ் எல்லா ஊர் ஆஹ் க- முதல்ல வந்து பால்குட ஊர்வலம், ஆஹ் கூழ்வார்த்தல், அதுக்கப்புறம் அன்னதானம், இப்போ இரவு இந்த ஆஹ் மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு அன்னதானத்தை ஆயிரத்துக்கும் மேற்பட்டானோர் வந்த கூட்டம் வந்துட்டே தான் இருக்கு. ஆயிரத்துக்கும் மேற்பட்டானோருக்கு இங்க அவ்வளோ ஒரு சிறப்பா அன்னதானம் எல்லாமே செய்துட்டு வராங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கு. நீங்களும் வாங்க, தொடர்ந்து கோயில்ல நடக்கிற விசேஷங்கள்ல தொடர்ந்து நீங்க பங்கெடுத்துக் கொள்ளுங்க. ஆஹ் நம்ம கோயில் நிர்வாகத்துக்கு நம்ம நன்றி சொல்றோம். ஏன்னா இப்படி ஒரு சாப்பாடு வாழ்க்கையில பார்த்ததே கிடையாது. அவ்வளோ சூப்பரான ஒரு சாப்பாடு உண்மையிலேயே ஆஹ் மக்கள் எல்லாருக்குமே தொடர்ந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த விழா உண்மையிலேயே ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. இதுக்கு அடுத்த நிகழ்ச்சியா இப்ப நம்ம தேர் ஊர்வலம் இருக்கு. இந்த தேர் ஊர்வலத்தையும் நீங்க எல்லாருமே பார்க்கணும்னு நம்ம வேண்டிக்கிறோம். சாப்பாடு சூப்பர்.